Thendrale Mella Pesu சீரியல்ல இனி எபிசோட்ல இந்த லீலாவதி பயந்துக்கிட்டு எப்படியாச்சும் பரமனை இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும் அப்படின்னு சொல்லி இளமதியோட அம்மா கிட்ட போயிட்டு பரமனை வெளியே அனுப்புறதுக்கு ஐடியாலாம் கொடுக்குறாங்க. அதாவது பரம நைட்டு தூங்கும் பொழுது அவனுக்காக கொசு கடிக்காம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த கற்பூரம் இதெல்லாம் போட்டு சாமிக்கு காமிப்பாங்க இல்லையா, அதே மாதிரி ஒன்று ரெடி பண்ணி அதுக்கு அடியில் மிளகு மிளவா இதெல்லாம் வச்சு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கறிக்கொட்டையை வச்சு அதில் சாம்பிராணியை போட்டு அதையும் இளமதி கிட்டேயே கொடுத்து போய் வைக்க சொல்கிறாங்க. ஸோ இளமதியும் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண சாம்பிராணி தானே அப்படின்னு சொல்லி நம்ம பரமங்கிட்ட கொடுக்குறாங்க. அதுவும் அவங்க அப்பா கிட்ட கொடுத்து தான் கொடுக்க சொல்கிறாங்க. ஸோ அவரும் கொண்டு வந்து கொடுக்குறாரு. சரி நல்லதுக்கு தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு அதை நம்பி பரம அதை பற்ற வச்சுட்டு படுக்கலாம்னு பார்த்தா சும்மா காரம் மூக்கில் ஏறுது. அங்கேருந்து ரூம்ல இருந்தே வெளியில வந்துடுறாப்புல. வெளியில வந்து சரி மொட்டை மாடியிலனாச்சும் போய் தூங்குவோம் அப்படின்னு பார்த்தா மொட்டை மாடியை இளமதி ஊ தண்ணியை ஊற்றி கழுவி வச்சிருக்கு. ஸோ இப்போ அங்கேயும் படுக்க முடியாது, என்ன இப்படி பண்ணி வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி நம்ம இளமதிக்கும் நம்ம பரமனுக்கும் அங்கே வாக்குவாதம் ஏற்படுது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம இளமதி நான் தான் இப்போ உங்ககிட்ட நல்லா தானே பேசுகிறேன், ஏன் என்கிட்ட இப்படியே பேசிக்கிட்டு இருக்க, அது மட்டும் இல்லை இதுக்கப்புறம் இங்கே வீட்டுக்கு வரும்பொழுது குடிக்காம மட்டும் இரு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. சரி நான் முயற்சி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பரமனும் சொல்கிறாப்புல. இப்போ மறுநாள் காலையில் விடிஞ்சிடுது. நம்ம பரம வந்து பார்த்தீங்கன்னா இளமதியோட அப்பாவை ஆட்டோவுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கணும் வா போகலாம் அப்படின்னு அழைச்சிக்கிட்டு போறாரு. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் இந்த எஸ்ஐ ரிஷி அந்த சண்முகத்தை கூப்பிட்டு மறுபடியும் திட்ட ஆரம்பிக்கிறாப்புல. ஆனால் அந்த சண்முகம் நான் இப்போ ஒரு சூப்பரான ஐடியா வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கார் டிக்கியை ஓப்பன் பண்ணா அதுல நிறைய சேலைகள் துணியெல்லாம் இருக்கு. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இளமதியோட கடையில வாங்கினதுன்னு சொல்லி இவங்கெல்லாம் போயிட்டு தகராறு பண்ணுவாங்க, இது போயிருக்கு கிழிஞ்சு போயிருக்கு அப்படின்னு மிகப்பெரிய தகராறு பண்ண போறாங்க, அப்ப கண்டிப்பா அந்த கேஸ் உங்ககிட்ட தானே வரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதை கேட்ட உடனே ரிஷி பயங்கரமா சந்தோஷப்படுறாரு. ஸோ அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.